எப்பேற்பட்டவனும் ரசிப்பான். அது ஒரு டாப்பா இருந்தாலும் ரசிப்பான், ஒரு ஸ்லேவ் மாஸ்டரா இருந்தாலும் ரசிப்பான். அந்த மாதிரி ஒரு ஒரு அழகான பாடி நல்லா இருக்கும். அந்த ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கும்.
ஓ!
எனக்கு இது ஓப்பன் பண்ணும்போது எப்படிம்மா கண்டுபிடிச்சேன், உங்க ஒயிட் வாட்ச், அப்புறம் கட்டை விரல்ல நீங்க மோதிரம் போடுவீங்க,
ம். ம். ஆ, ஆ, ஆ.
அதுக்கப்புறம் உங்க காக்கு, அதுக்கப்புறம் உங்க பால்ஸ் வந்து கொஞ்சம் ஒயிட்டா இருக்கும்.
ம். ம்.
அதுதான்
ஓ!
அது பிடிக்கும்.
சரி, சரி.
சரி, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம்.
அதனால ரொம்ப லைக் பண்ணி மெசேஜ் போட்டுட்டே இருந்தேன். சரி பேசுவீங்க பேசுவீங்க, நானும் போட்டுட்டே இருந்தேன். சடனாக ஒரு வாட்டி எனக்கு பண்ணீங்க, மெசேஜ் போட்டீங்க. சரி ஓகே நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணேன்.
ம். ம். எனக்கு பிரதர் ஃபாலோவர்ஸ் நெறைய பேர் இருக்காங்கல்ல.
ம்
19,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ம்
அவ்வளோ பேரும் எனக்கு மெசேஜ் டிஎம் பண்ணுவாங்க.
ம்
டிஎம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு நாளைக்கு மட்டுமே 1000 மெசேஜுக்கு மேலே வந்துரும்.
ம் ம்.
அத்தன பேருக்கு ரிப்ளை பண்ணோம்னா 24 ஹவர்ஸ் அதிலே தான் இருக்கிற மாரி இருக்கும்.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
அதனால நான் யாருக்குமே ரிப்ளை பண்ண மாட்டேன்.
ம்
ஆனா அந்த ஸ்பாட்ல நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது யாரு மெசேஜ் பண்றாங்களோ அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன்.
ம்
அந்த லாஸ்ட் மெசேஜ் என் கையில இருக்கும்போது லாஸ்ட் மெசேஜ் இருக்குல்ல.
ம் ம். எப்பேற்பட்டவனும் ரசிப்பான். அது ஒரு டாப்பா இருந்தாலும் ரசிப்பான், ஒரு ஸ்லேவ் மாஸ்டரா இருந்தாலும் ரசிப்பான். அந்த மாதிரி ஒரு ஒரு அழகான.